நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மாபாத். குர்ஆனை வுலு இல்லாமல் தொட முடியுமான சந்தர்ப்பங்களை பற்றி நாம் கதைத்து கொண்டு வருகின்றோம். குர்ஆன் ஒரு நெருப்பில் விழுந்து எரியப் போகின்றது. இந்த நேரம் ஒரு மனிதன் வுலு இல்லாமல் இருக்கிறார் அல்லது ஜனாபத்தோடு இருக்கிறார். அவர் குளித்து விட்டோ உலு செய்துவிட்டோ அதனை பாதுகாக்க முனையும் பொழுது அது கரிந்துவிடும், எரிந்துவிடும் என்றிருந்தால் உலு இல்லாத நிலைமையில் அதனை போய் அவருக்கு தொட முடியும், பாதுகாக்க முடியும். குர்ஆன் ஒரு நெரு அதாவது நீரிலே மூழ்கிவிடப் போகின்றது. இந்த சந்தர்ப்பத்திலையும் இவர் ஜனாபத்தாக இருந்தாலும் சரிதான், உலு இல்லாமல் சிறு தொடக்கில் இருந்தாலும் சரிதான், இவருக்கு உலு செய்து கொள்வதற்கு முன்ன அந்த குர்ஆன் மூழ்கிவிடும் என்று இருந்தால் அதனையும் போய் உலு இல்லாத நிலைமையில் ஜனாபத்துடைய நிலைமையிலும் அவருக்கு பாதுகாக்க முடியும். மேலும் குர்ஆன் ஒரு காஃபிருடைய கையில் போக போகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் இவர் அந்த காஃபிருடைய கையில் குர்ஆன் போகாமல் அதனை பாதுகாப்பதற்கு உலு செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர் ஜனாபத்தோடு இருந்தால் குளித்துவிட்டு தான் அதனை பாதுகாக்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. அல்லரூராத் துபேஹுல் மஹ்தூராத் என்று அடிப்படை ஃபிக்ஹ் சட்டங்கள், அதாவது ஃபிக்ஹுடைய அடிப்படை சட்டங்களில் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை இருக்கின்றது, ஒரு முக்கியமான சட்டம் இருக்கிறது. இந்த அடிப்படையில் இவருக்கு அதனை போய் பாதுகாக்க முடியும். சிலருடைய சந்தேகம், ஒரு காஃபிர் குர்ஆனை படிக்க வேண்டும், அவர் படித்து இஸ்லாத்துக்குள்ள வர வேண்டும் என்றிருக்கும் பொழுது இந்த நீங்கள் கூறக்கூடிய சட்டத்தின் பிரகாரம் காஃபிருக்கு குர்ஆனை கொடுக்க முடியாதே, அப்படி என்றால் அவர் எப்படி இஸ்லாத்துக்குள்ள வர முடியும் என்றெல்லாம் கேட்கிறார்கள். இங்கே நாம் ரெண்டு விடயத்தை கவனிக்க வேண்டும். ஒரு விடயம், குர்ஆனை கற்றுவிட்டு வரக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ்வுடைய குதிரத்துகளை அறிந்து அல்லாஹ்வை விளங்கி இஸ்லாத்துக்குள்ள அதனை படிப்பதற்கு முன்பே வரக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஒரு கணம் இதனை படித்துத்தான் இஸ்லாத்துக்குள்ள வர வேண்டும் என்றிருந்தால் நாம் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும், காஃபிருக்கு எந்த விதமான சட்டமும் இல்லை. இங்கே காஃபிர் எனும் பொழுது இரண்டு விதமான காஃபிர்கள் இருக்கிறார்கள். ஒன்று ஹர்பி காஃபிர், அதாவது இஸ்லாத்தை வெறுக்கக்கூடியவர். அந்த இஸ்லாத்தை வெறுக்கக்கூடியவர் அல்லாவின் மீது கடுமையான கோபங்களை கொண்டவர், அல்லாவை மறுக்கக்கூடியவர், குர்ஆனை வெறுக்கக்கூடியவருடைய கையில் குர்ஆன் போக விடவே கூடாது. அதனை நாம் எந்த நிலைமையிலும் பாதுகாக்க முடியும் என்கிறதனைத்தான் இங்கே நாம் கூறுகின்றோம். அப்படி இல்லை, குர்ஆனை ஒருத்தர் ஆதரிக்கின்றார், அதனை அவர் கற்றுக்கொள்ள ஆசைப்படுகின்றார், அதன் மூலமாக இஸ்லாத்துக்கு வர வேண்டும் என்று அவர் ஆவல் வைத்திருக்கின்றார் என்றிருந்தால் அவருக்கு குர்ஆனை கொடுக்க முடியும் என்றும் முழுமையான அரபி குர்ஆனை நாம் கொடுக்காமல் இருக்கிறது சிறந்தது. மாறாக தர்ஜமா, தஃப்சீர்கள், அதாவது குர்ஆனுடைய விரிவுரைகள் பொதிந்துள்ள உள்ளடங்கியுள்ள குர்ஆனை அவருக்கு கற்றுக் கொடுக்கிறதுக்காக வேண்டி கொடுக்க முடியும். எனவே இந்த சட்டங்களை நாம் தவறாக விளங்கிக் கொள்ளவும் கூடாது. மேலும் இதனை பற்றி யாரிடத்தில் நாம் ஃபத்வாக்கள் கேட்டாலும் கூட அந்த ஃபத்வாவை எடுக்கக்கூடிய நேரத்திலும் நாம் நம்முடைய புத்தியையும் சீரான முறையிலே பாவித்து கொள்ள வேண்டும் என்கிறதை மறந்துவிடக்கூடாது. இப்பொழுது ஒரு முஸ்லிம் அவர் ஜனாபத்துடன் இருக்கிறார் அல்லது உழு இல்லாமல் இருக்கிறார். இப்போ ஹர்பி காஃபிர், அதாவது இஸ்லாத்தின் மீது மிகவும் கடும் கோபமுள்ள ஒரு காஃபிருடைய கையிலே அந்த குர்ஆன் போக போகின்றது. அவசரமாக இதனை பாதுகாக்க வேண்டும். அந்த கிள்ளே அவன் அந்த குர்ஆனுக்கு எந்த தீங்கும் இழைத்துவிட மாட்டான் என்று இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இவருக்கு தயமும் செய்து கொள்ள முடியும் என்றால் அவசரமாக தயமும் செய்து கொள்வது ஒரு சுன்னத்தாக, அதாவது அந்த நேரத்தில் அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டதாக இருக்கின்றது. அதே மாதிரி தான் நெருப்பிலே வீழ்ந்துவிடப் போகின்றது, தண்ணீரில் மூழ்கிவிடப் போகின்றது. மூழ்கிவிடுவதற்கு முன்னால் அல்லது நெருப்பில் இருந்து விடுவதற்கு முன்னால் இவருக்கு தயமும் செய்து கொள்ள முடியும் என்று இருந்தால், அந்த இடத்துல வேறொரு முஸ்லிமும் யாருமே இல்லை என்றிருந்தால் இவருக்கு அவசரமாக தயமும் செய்து கொள்ள முடியும். எனவே குர்ஆனுக்கு நாம் கண்ணியம் கொடுக்க வேண்டும். இன்றைய காலத்தவர்கள் குர்ஆன் இது வெறுமனே புத்தகம் தானே என்றொரு தவறான கொள்கையை எடுத்துக்கொண்டு அதனை அவமரியாதை செய்கின்றார்கள், அதனை கீழே வைக்கின்றார்கள். தான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய பூமிக்கு சமமாக குர்ஆனையும் வைத்துக் கொள்கின்றார்கள். இல்லை, இந்த குர்ஆனை கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த குர்ஆன் லவ்ஹல் மஹ்ஃபூல்ல இருக்கக்கூடிய குர்ஆனை நமக்கு சொல்லப்படவில்லை, நம்முடைய கரங்களிலே தழுவும் குர்ஆனை தான் சொல்லப்படுகின்றது. எனவே இந்த சட்டம் மனிதர்களுக்குத்தான். இந்த சட்டம் குர்ஆனில குர்ஆனை உழு இல்லாமல் தொடக்கூடாது என்று சொல்லப்படக்கூடிய விடயங்கள் எல்லாம் மனிதர்களுக்குத்தான், இது மலக்குமார்களுக்கு அல்ல. ஏனெனில் இது நம்முடைய கையில் தழுவக்கூடிய குர்ஆன் என்கிறதனை நாம் மறந்துவிடக்கூடாது. அத்துடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னால தான் எல்லா விதமான சட்டங்களும். ஒரு காஃபிரிடத்துல போய் நமக்கு இஸ்லாத்தினுடைய சட்டங்களை கூறி இதன் பிரகாரம் நீ நடக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனால உழு இல்லாமல் குர்ஆனை தொட முடியாது. இது முஸ்லிம்களுக்குரிய சட்டம் என்கிறதனை மறந்துவிடக்கூடாது. மறுபடியும் நான் ஞாபகம் படுத்திக் கொள்வது என்னவென்றால், ஒரு காஃபிர் இஸ்லாத்தை படிக்கப் போகின்றார் அப்படி என்றால் முழுமையான அரபு குர்ஆன் அல்லாமல் அவரிடத்தில் வேற தர்ஜமத்துல் குர்ஆனை அல்லது குர்ஆன் உடைய விரிவுரைகள் பதிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாஷைகள் வேறுபடும் பொழுது அதனை மட்டும் அவரிடத்திலே கொடுக்க முடியும் என்கிறதனை நாம் மறந்துவிடக்கூடாது. மேலும் யாராக இருந்தாலும் குர்ஆனை அவமதிப்பார்கள் என்றிருந்தால் அவரிடத்தில் இருந்து குர்ஆனை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு முன்னால் தடுப்பது நல்லம் என்கிறதனை நாம் மறந்துவிடக்கூடாது. எந்த அளவுக்கு இந்த குர்ஆனுக்கு நாம் கண்ணியம் கொடுக்க வேண்டும், அதை எங்களுடைய தலையணிகளாக ஆக்கிக்கொள்ளக்கூடாது. ஹராம் அது முற்றிலும் தடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் அல்ல, கித்தாபுடைய அதாவது இல்முடைய கித்தாபுகள், குத்துபுல் இல்ம் என்று சொல்லப்படக்கூடிய இல்முடைய விடயங்கள் உள்ளடங்கி இருக்கக்கூடிய புத்தகங்களை கூட நாங்கள் தலையணிகளாக ஆக்கிக் கொள்ளாமல் இருக்கிறது மிகவும் சிறந்தது. அதுவும் ஹராம் என்று தான் இமாம்கள் குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய கூட்டத்திலே எங்களை ஆக்கிவிட வேண்டும். எனவே ஹைலுடையவர்கள், நிஃபாசுடையவர்கள் இவர்கள் குர்ஆனை ஓதவும் கூடாது. இவர்கள் குர்ஆனை ஓதுவதாக இருந்தால் அவர்கள் வெறுமனே ஒரு ஜிக்ருடைய நோக்கத்தில் குர்ஆனில் வர வரக்கூடிய துஆக்களை அவர்களுக்கு ஓதலாம். உதாரணத்துக்கு ஒரு ஹைலுடைய பெண்மணி, நிஃபாசுடைய பெண்மணி பிரயாணத்தில் போகிறார், அல்லது ஹாஸ்பிட்டலில் குழந்தை கிடைத்து அவள் வாகனத்தில் வருகிறாள். இந்த நேரம் இவள் சுபஹானல்லதி சஹ்ஹரலனா ஹாதா வமா குன்னா லஹு முக்கர்னீன் வைனா இலா ரப்பினா லமுன் கலிபூன் என்ற இந்த துஆ குர்ஆனுடைய ஆயத். இது வாகனத்தில் ஏறி அமர்ந்தால் ஓத வேண்டிய துஆ. இந்த நேரத்தில் இவளுக்கு அந்த குர்ஆனை துஆ என்ற அடிப்படையில் தான் ஓத முடியும், ஜிக்ர் என்ற அடிப்படையிலே தான் ஓத முடியும், குர்ஆன் என்ற நியத்தில் ஓத முடியாது. அதே மாதிரி ஹைல் நிஃபாஸ் உடையவர்கள் குர்ஆனை தொட முடியாது. இன்றைக்கு மிதமிஞ்சி எல்லை மீறி வரம்பு மீறி சிலர்கள் ஃபத்வாக்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதை போன்ற விடயங்களில் இருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நமக்கு என்றும் வழிகாட்டக்கூடியவர்கள் தான் சஹாபாக்களுடைய காலத்தில் சஹாபாக்களுக்கு சமீபமாக இருந்த தாபீன்கள், தப தாபீன்கள் ஆன மிகவும் பொற்காலம் என்று வர்ணிக்கப்பட்ட ஐம்மாக்களுடைய இமாம்களுடைய காலத்தில் இருந்தவர்கள். அவர்களுடைய சட்டங்களை தான் இதனூடாக நாங்கள் உங்களுக்கு போதிக்கின்றோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த முன்னோர்களின் வெற்றிகரமான பாதையை எடுத்து நடப்பதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.